Hi viewers, welcome to Bright Your Life Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது TNPSC Group 4க்கான ரிவிஷன் டெஸ்ட் தான். 6ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 3 இயல் 2. இயல் 2ல் இருக்க ஒரு ஒரு பாட தலைப்புல இருந்தும் 10 10 கொஸ்டின்ஸ் ரிவிஷனாக பார்க்க போகிறோம், ரிவிஷன் டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். முதல் பாட தலைப்பு பராபர கன்னி. முதல் கேள்வி, பராபர கன்னி என்னும் பாடலை பாடியவர்? சரியான விடை இ தாயுமானவர். அடுத்தது இரண்டாவது பொறுத்துக. கூர் மிகுதி, ஏவல்னா தொண்டு, பராபரமே மேலான பொருளே, தண்டருள்னா குளிர்ந்த கருணை. இந்த சரியான விடை ஆளதான் இருக்கு. அடுத்தது மூன்றாவது கேள்வி, பராபர கன்னி என்னும் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சரியான விடை அ தாயுமானவர் பாடல்கள். அடுத்தது நாலாவது கேள்வி, தாயுமானவர் பாடல்கள் சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான விடை அ உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, தாயுமானவர் எந்த அரசரிடம் தலைமை கணக்காரராக பணிபுரிந்தார்? சரியான விடை அ விஜய ரகுநாத சொக்கலிங்கர். அடுத்தது ஆறாவது கேள்வி, நிரப்புக. 2 வரி கொடுத்துட்டு ஒரே ஒரு வார்த்தை இல்லாமல் இருக்கு, அதை நிரப்ப சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் வாங்க. தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று டேஷ் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. சரியான விடை இ தண்டருள். அடுத்தது கன்னி என்பது டேஷ் அடிகளில் பாடப்படும் பாவகை. சரியான விடை 2 அடிகளில் பாடப்படும் பாவகை. அ 2 தான் சரியான விடை. எட்டாவது கேள்வி, இன்புற்று கூட்டல் இருக்க சேர்த்து எழுதுக. சரியான விடை இன்புற்றிருக்க. அப்போ ஆ தான் சரியான விடை. ஒன்பதாவது கேள்வி, நம் முன்னோர்களின் வாழ்க்கை அனுபவங்களை உள்ளடக்கியவை டேஷ். அற இலக்கியங்கள். ஆ தான் சரியான விடை. அடுத்தது 10வது கேள்வி, எய்தும் பொருள் தருக. சரியான விடை ஈ கிடைக்கும். ஈ தான் சரியான விடை. அடுத்தது நீங்கள் நல்லவர் அந்த பாடப்பகுதியிலிருந்து கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். முதல் கேள்வி, நீங்கள் நல்லவர் என்னும் பாடலை பாடியவர் யார்? சரியான விடை அ கலீல் கிப்ரான். அடுத்தது இரண்டாவது கேள்வி, கலீல் கிப்ரான் டேஷ் நாட்டை சார்ந்தவர். சரியான விடை அ லெபனான் நாட்டை சார்ந்தவர். மூன்றாவது கேள்வி, கலீல் கிப்ரானுடன் தொடர்பில்லாதது எது? இதில் பார்த்தீங்கன்னா அவர் எதுலெல்லாம் ஈடுபட்டிருந்தாரோ அதெல்லாம் ஆப்ஷனில் கொடுத்துருக்கு. ஒன்று மட்டும் தவறாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா அ அறிவியல் கவிஞர் தான் சரியான விடை. ஏன்னா அவர் கவிஞராக இருந்திருக்காரு, புதின ஆசிரியராக இருக்காரு, ஓவியராக இருந்திருக்காரு. ஆனால் அறிவியல் அறிஞராக மட்டும் அவர் இருந்ததில்லை. அதனால்.
அடுத்தது நாலாவது கேள்வி, இப்பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? நீங்கள் நல்லவர் அந்த பாடல் எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்குறாங்க. சரியான விடை இ தீர்க்கதரிசி. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, தீர்க்கதரிசி நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை இ புவியரசு. அடுத்தது ஆறாவது கேள்வி, உழைக்கும் மனிதர்கள் என்னவாக மாறிவிடுகிறார்கள் என கவிஞர் கலீல் கிப்ரான் கூறுகிறார். சரியான விடை இ புல்லாங்குழல். அடுத்தது ஏழாவது கேள்வி, வாழ்க்கை பின் திரும்பி செல்லாது என பாடல் வரிகள் யாரால் எழுதப்பட்டது? சரியான விடை இ கலீல் கிப்ரான். அடுத்தது எட்டாவது கேள்வி, வாழ்க்கை பின் திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாது, கொடுப்பவரின் பரிசுடன் அவருக்கு சமமாக எழுங்கள் டேஷ்களின் மீது எழுதுவது போல. சரியான விடை சிறகுகளின் மீது எழுதுவது போல. அப்போ ஈ தான் சரியான விடை. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, உள்ளீடுகள் பொருள் தருக. சரியான விடை உள்ளே இருப்பவை. ஈ உள்ளே இருப்பவை தான் சரியான விடை. அடுத்தது 10வது கேள்வி, வாழ்வில் உயர கடினமாக டேஷ் வேண்டும். சரியான விடை வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும். ஈ தான் சரியான விடை. அடுத்த பாடப்பகுதி பசிப்பினி போக்கிய பாவை. முதல் கேள்வி பார்க்கலாம். மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்துச் சென்ற தீவு. சரியான விடை இ மணிப்பல்லவ தீவு. அடுத்தது இரண்டாவது கேள்வி, மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண். சரியான விடை அ ஆதிரை. அடுத்தது மூன்றாவது கேள்வி, மணிமேகலை மணிப்பல்லவ தீவில் யாரை சந்தித்தார்? சரியான விடை அ தீவு திலகை. அடுத்தது நாலாவது கேள்வி, பூக்கள் நிறைந்து விளங்கும் பொய்கைக்கு தீவு திலகை கூறும் இன்னொரு பெயர் என்ன? சரியான விடை இ கோமுகி. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, பசுவின் முகம் போன்று அமைந்திருப்பதால் டேஷ் கோமுகி என்னும் பெயரை பெற்றது. சரியான விடை இ பொய்கை. அடுத்தது ஆறாவது கேள்வி, கோமுகி என்பதன் பொருள். சரியான விடை இ பசுவின் முகம். அடுத்தது ஏழாவது கேள்வி, அமுத சுரபி முதன் முதலில் யாரிடம் இருந்தது? சரியான விடை அ ஆபுத்திரன். அடுத்தது எட்டாவது கேள்வி, மணிமேகலை முதன் முதலில் யாரிடம் உணவு பெற்றாள்? சரியான விடை இ ஆதிரை. ஒன்பதாவது கேள்வி, மணிமேகலை டேஷ் நகரில் உள்ள சிறைச்சாலைக்கு சென்று அங்கு உள்ளவர்களுக்கு உணவிடுகிறாள். சரியான விடை அ பூம்புகார். அடுத்தது 10வது கேள்வி, முகி பொருள் தருக. சரியான விடை முகினா முகம். ஈ தான் சரியான விடை. இப்போ பெயர்ச்சொல் அந்த பகுதியிலிருந்து பெயர்ச்சொல் பாடப்பகுதியிலிருந்து 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். முதல் கேள்வி, பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? சரியான விடை அ 6 வகைப்படும். இரண்டாவது கேள்வி, பொருளின் உறுப்பை குறிக்கும் சொல். சரியான விடை இ சினைப்பெயர். அடுத்தது மூன்றாவது கேள்வி, பொருந்தா சொல் தேர்ந்தெடு. சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா மடித்தல். ஏன்னா நன்மை, வட்டம், வெள்ளை இது எல்லாமே பண்பு பெயர், மடித்தல் மட்டும் தொழில் பெயர். அதனால இதுதான் பொருந்தாமல் இருக்கு.
அடுத்தது நாலாவது கேள்வி, இடப்பெயர் அல்லாதது எது? சரியான விடை அ சித்திரை. சரியான விடை ஆ சித்திரை. மற்றது எல்லாமே இடப்பெயர், சித்திரை மட்டும் காலப்பெயர். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, காவிய மாலையில் விளையாடினால் இத்தொடரில் உள்ள காலப்பெயர் என்னன்னு கேட்குறாங்க. சரியான விடை காலப்பெயர்னா இ மாலை தான் காலப்பெயர். அடுத்தது ஆறாவது கேள்வி, இடுகுறி பெயரை தேர்ந்தெடு. சரியான விடை அ மண். மற்றது எல்லாமே காரண பெயர். அடுத்தது ஏழாவது கேள்வி, சரியான இணையை தேர்ந்தெடு. 4 இணை கொடுத்துருக்கு, அதில் ஒரே ஒரு இணை தான் சரியாக பொருந்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. சரியான விடை இடுகுறி பொதுப்பெயர் மரம். அடுத்தது எட்டாவது கேள்வி, காரண பொதுப்பெயர் தேர்ந்தெடு. சரியான விடை அ பறவை, அ அணி. ரெண்டுமே சரியான விடை தான். அதனால் இ ஆ மற்றும் ஆ தான் சரியான விடை. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, இடுகுறி சிறப்பு பெயரை தேர்ந்தெடு. சரியான விடை அ வாழை. அடுத்தது 10வது கேள்வி, காரண பெயரை தேர்ந்தெடு. சரியான விடை அ வளையல். அடுத்தது பாதம் திருக்குறள் இந்த ரெண்டு பாடத்தலைப்பையும் ஒன்றா சேர்த்து 10 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. சரி வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, பாதம் என்னும் கதையின் ஆசிரியர் யார்? சரியான விடை இ எஸ் ராமகிருஷ்ணன். அடுத்தது இரண்டாவது கேள்வி, எஸ் ராமகிருஷ்ணன் நூல் எது? சரியான விடை அ உபபாண்டவம், அ கதாவிலாசம், இ தேசாந்திரி, இ அனைத்தும் சரி. அனைத்தும் சரிதான் இங்க சரியான விடை. அடுத்தது மூன்றாவது கேள்வி, பாதம் என்னும் சிறுகதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சரியான விடை அ தாவரங்களின் உரையாடல். அடுத்தது இடம் மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. ஒரு திருக்குறள் கொடுத்துட்டு அதை மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க, சரியாக எழுத சொல்லியிருக்காங்க. பாருங்க, வறியருக்கு ஒன்று ஈகை மற்ற ஈவதே எல்லாம் குறியெதிர்ப்பை உடைத்து நீரது. இது சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 3 2 4 5 7 6 இதுதான் சரியான விடையாக வரும். இது எப்படி வரும்னா, வறியருக்கு ஒன்று இதுதான் முதல் சீரு, ஈவதே ஈகை மற்ற எல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து இப்படி வரும். ஸோ இதுதான் ஆ தான் சரியான விடை. அதுக்கு அடுத்தது ஐந்தாவது கேள்வி, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றில் எல்லாம் தலை. இதில் இது எந்த அதிகாரத்தில் இந்த குறள் இடம்பெற்றிருக்குன்னு கேட்குறாங்க. சரியான விடை அ கொல்லாமை. ஆ கொல்லாமை தான் சரியான விடை. அடுத்தது ஆறாவது கேள்வி, மனத்துக்கண் டேஷ் ஆதல் அனைத்தர நாகுல நீர பிற. சரியான விடை அ மாசிலந்தான் சரியான விடை.
அடுத்தது ஏழாவது கேள்வி, தம்மிடம் இருப்பவற்றை பிற டேஷ் பகிர்ந்து கொடுத்து காப்பாற்ற வேண்டும். சரியான விடை அ உயிர்களுக்கு. அடுத்தது எட்டாவது கேள்வி, உள்ளத்தில் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். சரியான விடை உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, ஏழைகளுக்கு உதவி செய்வதே டேஷ் ஆகும். சரியான விடை ஏழைகளுக்கு உதவி செய்வதே ஈகை ஆகும். அடுத்தது 10வது கேள்வி, பிற உயிர்களின் டேஷ் கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும். சரியான விடை இ துன்பத்தை கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும். நன்றி. அடுத்த ரிவிஷன் டெஸ்ட்ல பார்க்கலாம்.